Hello friends, welcome to my channel. நாம் இப்போது சூப்பரான கொத்தமல்லி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்கலாம். இதை கொத்தமல்லி தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகான்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நமக்கு கொத்தமல்லி இலைலாம் இப்போ ரொம்பவே சீப்பாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வாங்கி செஞ்சு வச்சுட்டோன்னா இது மாதக்கணக்கில் கெட்டு போகாமலும் இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் இது. இது இட்லி, தோசை, சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப ஆப்டான ஒரு டிஷ்ஷு. குழம்பு வைக்கலைன்னா இதில் கொஞ்சோண்டு நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இது கூடவே நம்ம ஒரு 10-15 வரமிளகாய் சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவு புளியை இது கூட சேர்த்துருக்கோம். இந்த புளி சேர்க்கறதுனால தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வதக்கி எடுத்துட்டு இதில் ஒரு கட்டு கொத்தமல்லியை நம்ம சேர்க்குறோம். இந்த கொத்தமல்லியை சேர்க்கும் போது நமக்கு இதில் வீடியோவில் பார்க்கும்போது நிறைய கொத்தமல்லி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு அது நல்லாவே வதங்கிடும். இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கு மேலே ரொம்ப வதக்க வேணாம். வதக்கி எடுத்துட்டு இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கணும். அரைக்கும் போது நமக்கு லைட்டாக தண்ணி சேர்த்து தான் அரைக்க முடியும். அதனால் லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதில் கடுகு சேர்த்துருக்கோம். கடுகு நல்லா வெடித்து வரும்போது 5-6 பல்லு பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கணும். அது கூடவே 3-4 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறோம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். கூடவோ குறைச்சலா பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெந்தயமும் கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் காரத்துக்கு நான் கூடுதலாக கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா காரம் கம்மியாக இருந்தனால கொஞ்சம் கூடுதலாக நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கிளறி பார்க்கணும். கிளறி பார்க்கும்போது இன்னும் ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூடி வச்சு நம்ம திருப்பியுமே வற்ற விடணும். ஆனால் இடையில இடையில நம்ம கிளறி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம இடையில இடையில கிளறி விட்டு தான் நம்ம இதை மாதிரி பதத்துக்கு கொண்டு வர முடியும். பாருங்கள் எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ தொக்கு மாதிரி கொஞ்சமாக ஆயிடுச்சு. செம செம டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும் போதே அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். இது வந்து கெட்டு போகாது.
ஏன்னா நான் இதை செஞ்சு நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஊறுகாய் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம், தொக்கு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
அவ்வளோ சூப்பரான இந்த தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இப்போல்லாம் கொத்தமல்லி ரொம்பவே சீப்பாக கிடைக்கிது.
இதுதான் ஆரம்பிச்சு.
10 ரூபாய் 20 ரூபான்னு தான் கிடைக்கிது ஒரு கட்டு. வாங்கியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
புரிஞ்சு.
இதை மாதிரி மேலும் நல்ல ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.